பொய் சொல்லாதடி. மெம்பர்ஷிப்பை பற்றி அந்த லைவ்ல கேளுங்க, சரியா? மெம்பர்ஷிப்பை பற்றி இந்த லைவ்ல கேட்காதீங்க. ட்ரெஸ்ஸிங் சேஞ்ச் அது எனக்கு பிடிக்கல, அது ஒரு மாதிரி இருந்துச்சு. அது அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன் இது நல்லா இல்லையா? அந்த லைவ்ல வந்துட்டு கமாண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். வேற எதுவும் மாற்ற போனேன், இதுவும் நல்லா தான் இருக்கு. அந்த லைவ்ல கமெண்ட்டு படிக்கவே முடியாது. இந்த லைவ்ல கமாண்டே வராது. என்னன்னு பாருங்களேன். நான் நினப்பேன், அதில் வாய் வலிக்க வலிக்க படிச்சுக்கிட்டே இருக்கணும். இதில் வந்து கமெண்ட் பண்ணு பண்ணு பண்ணுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கணும். மெம்பர்ஷிப் லைவ் போடு ப்ளீஸ். நாளைக்கு தான் வருவேன் நீ. நாளைக்கு என்ன, இன்னைக்கு தான். அது சரி. ஆமாம், அது சரியா? ஓ, நீ வந்து எனக்கு தெரிஞ்சு உங்கள் சங்கரா இருக்குமோன்னு தோணுது. அது சரி, கண்டுபிடிச்சிட்டனா உங்கள் சங்கரா? மெம்பர்ஷிப் லைவ் நாளைக்கு. உங்களுக்கு ஃபேன்ஸ் அதிகமாக இருக்குது. இந்த சேனலில் பாருங்கள். ஈ தான் ஓட்டணும். காலையிலுக்கு வருவாங்க, கொஞ்சம் வருவோம். இப்போ எல்லாம் தூங்கியிருக்குங்க போயிட்டு. இல்லாட்டி யாருனாலும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி அங்கே போய் ஆன் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. காலையில் வருவாங்க, ஒரு 30, 40, 20 அந்த மாதிரி வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இப்போ ஒரு மூணே மூணு ஆள் மட்டும் வந்தால் போதும். அது எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. கடகடன்னு பேசிக்கிட்டே இருப்போம். கரெக்டு தான். என்னது கரெக்டு? உங்கள் சங்கரா நீங்கள். உங்கள் பேர் பாலா இல்லைல்ல?
<laughs> மாயக்கண்ணன் மாயக்கண்ணன். அது எக்ஸ்பிரஸ் லைவ், இது local train live. Okay, bye, good night. அதில் எனக்கு மெம்பர்ஷிப் லைவ் வரலை. எம்பிஎஸ் வந்துச்சு. நீ தான் வரல வரலன்னு போய் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். பாலா, நீங்கள் மெம்பர்ஷிப் லைவ் நான் இப்போ போட்டில்ல, நீங்கள் வந்தீங்களா? வந்தீங்கல்ல? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் உங்கள் புண்ணியத்தில். இந்த எம்எஸ் மட்டும் தினமும் வந்து நான் மெம்பர்ஷிப் வரல வரலைங்காரு. அது மட்டும் என்ன காரணம்னு தான் தெரியல. அந்த எம்எஸ் மட்டும் வரல வரலைங்கிறாரு. அப்புறம் இன்னொரு நபர் எஸ்ஆர்பியா என்னமோ ஒருத்தர், அவரும் வரல வரலைங்கிறாரு. நான் வந்து மஞ்சக்காட்டு மைனா. ஹாய் தினேஷ்குமார்.